ஷீனாவும் அவளுடைய தம்பி ஷெல்லியும் அவரவருடைய போன்ல மும்முரமா என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க வந்த அவங்க அப்பா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சாரு. ஷெல்லி அப்பா கிட்ட ஏன்பா சிரிக்கிறீங்கன்னு கேட்டான். அதுக்கு அப்பா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே ஒரு வேடிக்கையான கேள்வி என் மனசுக்குள்ள வந்துச்சுதுன்னு சொன்னாரு. அது என்ன கேள்விப்பான்னு கேட்ட மகன்கிட்ட அப்பா கேட்டாரு, நீ உன் கையில வச்சிருக்கிற மொபைலுக்கு நீ முதலாளியா அல்லது அடிமையா? ஷீனா உடனே பதில் சொன்னா, இதுல என்ன சந்தேகம், நான் முதலாளி. அப்பா உங்க பக்கத்துல உட்கார்ந்து பொறுமையா விளக்க ஆரம்பிச்சாரு. உங்க மொபைலுக்கு நீங்க தேவை இல்ல, ஆனா உங்களுக்கு அது நாள் முழுசும் தேவைப்படுது. நீங்க எங்காவது போயிட்டீங்கன்னா அல்லது நீங்க அது பக்கத்துல இல்லாட்டி உங்க மொபைல் உங்களை மிஸ் பண்ணவே செய்யாது. ஆனா உங்க மொபைலை நீங்க எங்காவது ஞாபக மறதியா வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பதட்டமாயிரும். அது உங்க கைக்கு வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒன்னும் ஓடாது. இப்போ சொல்லுங்க, யாரு உண்மையான முதலாளி, யாரு அடிமை? ஷீனாவும் ஷெல்லியும் பதில சொல்ல விருப்பமில்லாம தலை குனிஞ்சாங்க. ஆமாங்க, போன் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பங்கு வகிக்குது. நம்ம வாழ்க்கையையே மாற்றி போட்டுட்டுதுன்னு கூட சொல்லலாம். நம்முடைய ஆறாவது விரல் மாதிரி செல்போன் நம்ம கையில எப்பவும் ஒட்டிக்கிட்டே இருக்குது. நாம கூட சாப்பிடாம இருந்துருவோம், ஆனா நம்ம போனுக்கு ஒழுங்கா சார்ஜ் போடுறோம். ஏன்னா அது சார்ஜ் இல்லாம செயல்படாட்டி நாம அடையிற ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அளவே இல்ல. நிகழ்காலத்தை ரசிச்சு அனுபவிக்காம ஆன்லைன்ல நம்முடைய விலை மதிப்பில்லாத நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். போன் ஒரு ஆற்றல் வாய்ந்த கருவி, அதை மறுக்கவே முடியாது. ஆனா அதை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் நம்முடைய புத்திசாலித்தனமும் விவேகமும் இருக்குது. எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறது தெரியாட்டி இந்த வசனத்தை நினைவுல வச்சுக்கோங்க. ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.